இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Annamalai கோவையில் போட்டியிடுகிறார். அவருக்கு சொந்த ஊர் கரூர். அண்ணாமலை ஏன் கரூரில் போட்டியிடாமல் கோவையில் போட்டியிடுகிறார் என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் SP Velumani கேள்வி எழுப்பியுள்ளார். கோவையில் அதிமுக வேட்பாளர்கள் அறிமுக கூட்டம் நடந்தது. இதில் கோவை, பொள்ளாச்சி, நீலகிரி ஆகிய தொகுதிகளின் வேட்பாளர்கள் அறிமுகம் செய்யப்பட்டனர். இந்த நிகழ்வில் பேசிய முன்னாள் அமைச்சர் SP Velumani, AIADMK வேட்பாளர்கள் மூவரும் நாடாளுமன்றத்திற்கு செல்வது உறுதி. களத்தில் இருக்கக்கூடிய மற்ற வேட்பாளர்கள் எல்லாம் நமக்கு தூசு, பக்கத்தில் கூட அவர்கள் வர முடியாது. சமூக வலைத்தளத்தில் பெரிய ஆளாக காண்பித்தால் வேலைக்கு ஆகாது. நீலகிரியில் நிற்பவர்கள் எல்லாம் பெரிய ஜாம்பவான்கள்தான். அதிமுக வேட்பாளர் சாதாரணமானவர்தான், எனினும் அவருக்கே வெற்றி கிடைக்கும். கோவையில் அதிமுகவுக்கு போட்டி பாஜக கிடையாது. பாஜக மூன்றாம் இடம்தான். கோவை திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் அதிமுகவால் அடையாளம் காட்டப்பட்டவர். அதிமுகவுக்கு துரோகம் செய்துவிட்டு திமுகவுக்கு சென்றிருக்கிறார். திமுகவுக்கு கோயம்புத்தூரில் வேறு ஆள் இல்லை போல. வேட்பாளர் ஆகிற தகுதி கோவை திமுகவில் யாருக்கும் இல்லை போல. இவர்கள் எல்லாம் கொள்கை விசுவாசம் இல்லாதவர்கள். கோவையில் திமுக அதிமுகவுக்கே நேரடி போட்டி. அதிலும் திமுகவில் வேட்பாளர் பெரிய விஷயம் இல்லை. அடுத்து அண்ணாமலை கோவையில் போட்டியிடுகிறார். அவருக்கு சொந்த ஊர் கரூர். அண்ணாமலை ஏன் கரூரில் போட்டியிடாமல் கோவையில் போட்டியிடுகிறார்? பாஜகவுக்கு 4% தான் வாக்கு இருக்கிறது. பாஜக கூட்டணியில் இருக்கிற எந்த கட்சிக்கு கோவையில் வாக்கு வங்கி இருக்கிறது? பாஜக சொல்வது போல் அவர்கள் வளர்ந்து விட்டதாகவே வைத்துக் கொள்வோம். ஒரு 10% வாக்கு வங்கிக்கு வளர்ந்திருப்பார்களா? அந்த 10% வைத்து வெற்றி பெற்றுவிட முடியுமா? அதிமுக 34% வாக்கு வங்கி வைத்துள்ள பெரிய கட்சி. நமக்கு பிறகுதான் திமுக உள்ளிட்ட மற்ற கட்சிகள் எல்லாம். இதுதான் தேர்தல் கணக்கு, இதுதான் தேர்தல் களம். அதை விட்டு வாட்ஸ்அப் போன்ற சமூக வலைத்தளத்தில் சொல்வது எல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. அதிமுகவுடன் கூட்டணி வைத்துதான் மற்ற கட்சிகள் தமிழகத்தில் வளர்ந்தன. பாமக, மதிமுக, தேமுதிக, பாஜக ஆகிய கட்சிகளுக்கு எல்லாம் தமிழகத்தில் அங்கீகாரம் கொடுத்ததே அதிமுக தான் என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் SP Velumani கூறினார்.